Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் மற்றும் ஜெமாலஜிஸ்ட் திரு குணா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாக வந்து ஜெமாலஜினா என்ன? இந்த ராசி கற்களை பற்றி பார்க்கும்போது வந்து நிறைய பேத்துக்கு வந்து இந்த ராசி கற்கள் பலன் தருமா தரா தராதா அப்படின்னு வந்து சந்தேகம் இருக்கு. இதை பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை நம்ம நேயர்களுக்காக சொல்ல முடியுமா?
Astro Tamizha நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இப்போ நீங்கள் கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஜெம்ஸ்டோனை பற்றி நீங்கள் கேட்குறீங்க. எந்தெந்த மாதிரியான ரத்தினங்கள் வந்து ராசிப்படி என்ன ரத்தினங்கள் போடலாம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கேட்குறீங்க. பலன் வந்து கண்டிப்பாக தருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரத்தினங்களுடைய தரத்தை பொறுத்தது. முதல்ல வந்து தரமான ரத்தினங்களா அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுக்கணும். அந்த குறை இல்லாத ரத்தினங்களை நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம அணியும் போது கட்டாயம் அதுக்கு உண்டான பலன் வந்து கிடைக்கும்.
இப்போ ராசிக்கல்ல வந்து எத்தனை ராசி கற்கள் இருக்கு? ஒரு ஒரு ராசி கல்லுக்குமான பலனை பத்தி நீங்க சொல்லுங்க. ஒரு ஒரு கிரகத்துக்கும் வந்து இருக்கிற ராசி கல்லை பத்தி சொல்லுங்க.
அதாவது வந்து நவரத்னங்கள், நவ கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம். ஒன்பது கிரகங்கள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த ஒன்பது கிரகங்கள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது நிழல் கிரகம், சாயா கிரகம்னு சொல்லுவோம், நிழல் கிரகங்கள் அப்படின்னு. அந்த அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நட்சத்திர கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சந்திரனும் சூரியனும் நட்சத்திர கிரகங்கள். அது போக கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐந்து கிரகங்கள். அப்போ டோட்டல் மொத்தமாக வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜாதகப்படி ஜோதிடப்படி பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்கள் அப்படின்னு இருக்குது. அதுல வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படிங்கிறது ஒரு தலைமை கிரகம், ராஜ கிரகம் என்று சொல்லக்கூடியவர் சூரியன். அந்த சூரியனுக்குரிய ரத்தனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணிக்கக்கல் அப்படிங்கிறது அந்த சூரியனுக்குரிய ரத்தனமா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மாணிக்கம் மட்டுமே பயன்படுத்தணுமா அப்படிங்கிறது இல்லை. அதுக்கு உபரத்தனமா வந்து பார்த்தீங்கன்னா சூரியகாந்த கல் அப்படின்னு இருக்குது. அந்த கல் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அதே போல வந்து சூரியனுக்கு அடுத்தது சந்திரன். சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்திரனுக்குரிய ரத்தினம் வந்து முத்து, சரிங்களா? முத்து வந்து சந்திரனுக்குரிய ரத்தினம். அதுக்கு உபரத்தினமா வர்றது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரகாந்த கல் அப்படிங்கிறது வருது. அடுத்தது செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ரத்தினம் வந்து பார்த்தீங்கன்னா பவளம். புதன் அப்படின்னா புதனுக்குரிய ரத்தினம் வந்து மரகத பச்சை. சுக்கிரன் சுக்கிரன் அப்படின்னா அதுக்குரிய ரத்தினங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வைரம் அல்லது ஒரிஜினல் ஒயிட் ஜர்கான் அப்படிங்கிறது. அதே போல சனி கிரகத்துக்குரிய ரத்தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருநீலக்கல் அப்படின்னு இருக்குது. அதுக்கு உபரத்தினங்கள் நிறைய இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா பரோசா அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. லேபிஸ் லசூலின்னு இருக்குது. அதெல்லாம் வந்து அது அடுத்த கட்டம், அதை வச்சுங்களேன். நவரத்னத்துல கருநீலக்கல் அப்படிங்கிறது சனி பகவானுக்குரிய கல். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோமேதகம், கேதுவுக்கு வந்து வைடூரியம் அப்படின்னு இருக்குது. குரு பகவானுக்கு புஷ்பராகம் அப்படிங்கிறது. இந்த ஒன்பது கிரகத்துக்கும் ஒன்பது ரத்தினங்கள் இருக்குது. பெரும்பாலும் ரத்தினங்களுடைய கிரகங்களுடைய நிறம் என்னவாக இருக்குதோ அது நிறத்துக்கு ஒத்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரத்தினங்களுடைய குணங்கள், அந்த நிறங்கள் அப்படி இருக்கும். சரிங்களா? அது மாதிரிதான் இருக்கும்.
இப்போ உபரத்தினங்கள் அப்படின்னு சொன்னீங்க, உபரத்தினங்கள்னா என்னங்க சார்?
உபரத்தினங்கள்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நவரத்தினங்கள்னா ஒன்பது மட்டும்தான். நவரத்தினங்கள்னா ஒன்பது கிர ஒன்பது ரத்தினங்கள் மட்டும்தான் நவரத்தினங்கள். ஆனா உபரத்தினங்கள் அப்படிங்கிறது வந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ரத்தினங்கள்லாம் இருக்கு. நம்ம அத்தனையும் நம்ம பார்க்க வேண்டியது இல்லை. ஆனா ஃபாரின்ல, அதாவது வெளிநாட்டுல வந்து ஆங்கிலேயர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்கெல்லாம் உபரத்தினங்கள் பயன்படுத்துறதுல மிகப்பெரிய வல்லுநர்கள். அவங்கெல்லாம் வந்து அவங்க வீட்டுல பெரிய பெரிய இந்த கோஹினூர் வைரம், கோஹினூர் பச்சை இதெல்லாம் வந்து வச்சிருப்பாங்க. அவங்கெல்லாம் கோடிக்கணக்கான மதிப்புள்ள ரத்தினங்கள்லாம் வச்சிருப்பாங்க. ஆனா நாமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சராசரியான ரத்தினங்கள் பயன்படுத்துறதுக்கு ரொம்ப யோசிப்போம். இந்த கல்லு நன்மையை செய்யுமா, தீமை செய்யுமா, போடலாமா போடக்கூடாதுன்னு நிறைய பயந்துக்குவோம். இந்த மாதிரி பயம் இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா நவரத்தினங்கள் வந்து போடுறதை நம்ம அது போடாம இருக்கலாம். பயம் இருந்ததுன்னா நவரத்தினம் போட வேணாம். அதுக்கு பதிலா நீங்க உபரத்தினங்கள் போட்டுக்கலாம். உபரத்தினங்கள் எந்த வகையிலும் தவறுகள் செய்யாது. ஆனால் அதே நேரத்துல அந்த உபரத்தினங்களும் உங்களுடைய ஜாதகப்படி யோகம் தரக்கூடிய கிரகங்களுக்குரிய உபரத்தினம் போட்டுட்டீங்கன்னா அது மிகுந்த நற்பலனை தரும்.
இந்த ராசி கற்களை வந்து நீங்கள் எப்படி முடிவு பண்ணுவீங்க? எந்த ராசிக்காரர்கள் வந்து எந்த ராசிக்கல்லை போட்டால் வந்து அவங்களோட லைஃப் வந்து நல்லாயிருக்கும்? ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ டைமண்ட் வந்து ஒரு சிலர் வந்து அணியலான்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் வந்து அணியக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதை வந்து எப்படி அப்படிங்கிறது வந்து சொல்லுங்கள்.
பொதுவாக வந்துங்க ராசிக்கல் அப்படின்னு தான் நம்ம வந்து பெரும்பாலும் வந்து நம்ம வந்து சொல்றோம். அப்போ ராசிக்கல் அப்படிங்கும்போது பாருங்க, ஒருத்தர் வந்து ஒரு ஜுவல்லரி ஷாப்ல ஒரு ஷோரூம்ல போய் கேட்குறாங்க, சார் நான் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா மேசராசி, எனக்கு ஒரு எனக்கு என்ன கல் போடணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, மேசராசியினுடைய அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்குரிய பவளம் நீங்க போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வச்சுங்களா? இது பவளம் அந்த மாதிரி போட்டுக்குவாங்க. இப்போ அதே மாதிரி ரிஷபம், கன்னி, மிதுனம். மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா மரகத பச்சை, கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முத்து, சிம்மத்துக்கு வந்து சிம்ம ராசியா இருந்தனாக்கா அவங்க வந்து மாணிக்க கல், கன்னி ராசினா மரகத பச்சை, துலாம் ராசி அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து வைரம், இந்த மாதிரி. விருச்சக ராசி அப்படின்னா அவங்க பவளம் தான். அதே மாதிரி தனுசு ராசி மீன ராசி ரெண்டுக்குமே புஷ்பராகம், மகர ராசி கும்பராசி இது ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கருநீல கல் அப்படிங்கிறது காமனா பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஆனா ராசியின் அடிப்படையில மட்டுமே ரத்தினங்கள் தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயம் ஆகும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசி அதிபதி அப்படிங்கிறவரு லக்கணத்துக்கு நன்மை தரக்கூடிய கிரகமா இருக்குதா, தீமை தரக்கூடிய கிரகமா இருக்குதா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அதன் அடிப்படையில மட்டும்தான் நாம வந்து ரத்தினங்கள் தேர்ந்தெடுக்கணும்.
இப்போ ராசியின் அடிப்படையில் வந்து ரத்தினத்தை அணியக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, எதன் அடிப்படையில் வந்து ரத்தினங்களை வந்து அணியணும் சார்?
கரெக்டுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இது வரைக்கும் பல காலமா வந்து பாத்தீங்கன்னா ராசியின் அடிப்படையில தான் ரத்தினங்கள் அணிஞ்சிட்டு வர்றாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க சுய ஜாதகத்துல அவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரத்தினங்கள் கிரகங்கள் எது, அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிரகம் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குரிய ரத்தினங்கள் அணிகிறது தான் சிறப்பு. புரியுதுங்களா? அப்ப அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா அவருடைய லக்னம் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கணும். அந்த ஜாதகர் என்ன லக்னத்துல பிறந்திருக்கிறாரு, அந்த லக்னாதிபதிக்கு ஐயோ அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிரகம் எது, பாக்கியத்தை தரக்கூடிய கிரகம் எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குரிய ரத்தினங்கள் தான் அவர் வந்து அணியணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் மேச லக்னத்துல பிறந்திருக்கிறார். ராசி எது வேணாலும் வந்துட்டு போகுதுங்க, ஆச்சுங்களா? ராசி வந்து எது வேணாலும் வந்துட்டு போகுது. லக்னம் வந்து மேச லக்னத்துல பிறந்திருக்கார் அப்படின்னா மேச லக்னத்துக்கு அதிபதி செவ்வா, அவரு எப்படி இருக்காருன்னு முதல்ல பார்க்கணும். ஒருவேளை மேச லக்னத்துக்கான அதிபதி செவ்வா கடக வீட்டுல இருக்காரு வச்சுங்களேன். அப்ப கடகத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா செவ்வா அங்க வந்து பலம் குறைஞ்சிருக்கும், நீசம் அப்படின்னு சொல்றது உண்டு. அப்ப அந்த முதல்ல வந்து அந்த லக்னாதிபதிக்குரிய ரத்தினம் முதல்ல அணியணும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து அந்த மேச லக்னத்துல பிறந்த ஒரு ஜாதகர் ஐப்பசி மாசம் பிறந்திருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஐப்பசி மாசம் பிறந்திருக்காரு அப்படின்னா அப்போ வந்து சூரியன் எங்க இருக்கும்? அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா துலாம் வீட்டுல இருக்கும். துலாம் வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு நீச்சத்தன்மையில வந்து சூரியன் இருப்பாரு. சரிங்களா? இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றதுதான், சரிங்களா? உதாரணத்துக்கு சொல்றது. அவரு நீச்சத்தன்மையில இருப்பாரு. அப்ப நீசமா இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா கண்டிப்பா என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த சூரியனுக்குரிய ரத்தனங்கள் கண்டிப்பா அவர் அணியணும். சரி, இல்லைங்க, அவர் வந்து துலாம் வீட்டுல இல்ல, சிம்ம வீட்டிலேயே இருக்கிறார், தன்னுடைய ஆட்சி பெற்ற வீட்டிலேயே இருக்கிறார். அவர் வாங்கின நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா மகா நட்சத்திரம் இருக்க கேது நட்சத்திரம் வாங்கியிருக்காரு. அப்படிங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கேது சூரியனை விட கேது வந்து பாத்தீங்கன்னா வலிமையான ஒரு கிரகம், அதுங்களா நிழல் கிரகம் அப்படின்னு சொல்றது. இப்ப சூரிய கிரகணம் வருது பாத்தீங்களா? சூரிய கிரகணம் வருது அப்படின்னா அந்த நிழல் வந்து சூரியனை மறைக்குது. சூரியனே மறைக்கக்கூடிய அளவுக்கு அந்த நிழலுக்கு வந்து வலு அதிகம். அப்படிங்கும்போது அந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா சூரியனை வலுப்படுத்துறதுக்குரிய மாணிக்கம் அணியணும் அப்படிங்கிறது. அதோட வந்து பாத்தீங்கன்னா பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்றது. எதுக்கு ஒரு பாக்கியம் வேணும், கொடுப்பனை வேணும்னு கேட்க சொல்றாங்களே, அது வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதியா வரக்கூடிய தனுசு வீடு பாக்கியாதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துலயோ எட்டாம் இடத்துலயோ பன்னிரெண்டாம் இடத்துலயோ இருக்கிறாரு. அல்லது நீசம், அஸ்தங்கம், வக்கரம் இந்த மாதிரி அவரும் ஏதோ ஒரு வகையில பலம் குறைஞ்சிடறாரு அப்படின்னா அவங்களுக்கு வந்து குரு பகவானுக்குரிய ரத்தனங்களும் அணியணும். அப்போ மேசம், சிம்மம், தனுசு, பவளம், மாணிக்கம், புஷ்பராகம் இந்த மூணு ரத்தனங்களும் சேர்ந்து ஒரே மோதிரத்துல அவங்க வந்து அணிஞ்சுக்கணும். இதுதான் முறை அப்படிங்கிறது. ஒரு ரத்தன பிரயோக முறை அப்படின்னாவே இதுதாங்க முறை. இதுக்கு வேற எந்த வித மாற்று கருத்துமே இல்லை.
இவ்வளோ நேரம் நவரத்னங்களை பத்தி ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இந்த பதிவு வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். இதே மாதிரி அடுத்த ஒரு நேர்காணல்ல உங்களை வந்து சந்திக்கிறோம் சார். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி.